வணக்கம் மக்களே, உங்கள் திருச்சி எஸ்எம் ஃபர்னிச்சர்லேருந்து சண்முகம் செந்தில்குமார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கல்யாண காம்போ ஆஃபர் தான். இவன் என்னடா கல்யாண காம்போ ஆஃபர் போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம இதை வந்து 15 வருடமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த மீடியாலாம் வரவும் தான் நம்ம கல்யாண காம்போ பற்றி போடுறோம். ஸ்டார்டிங்கில் இந்த கல்யாண காம்போ பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி வந்து 65,000 ரூபாய் அந்த கல்யாண காம்போ நிற்கிது. இந்த கல்யாண காம்போவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி உடனான தேக்கு மர கட்டில் ஒன்று லைஃப் டைம் வேரண்டியோட தரோம். வேற எங்கே போனாலும் நீங்கள் எம்டிஎஃப்ல தருவாங்க, பிளைவுட் போட்டு தருவாங்க, உங்களுக்கு தேக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் செக் பண்ணி ஆசாரியை கூட்டு வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரஞ்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் 5 வருஷம் வேரண்டியோட தரோம். நீங்கள் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் சப்போஸ் இப்போ வந்து குவாலிட்டி கம்மியாக வந்துருச்சு, ரேட்டு கம்மியாக வந்துருச்சு, அதெல்லாம் பார்த்து வாங்குங்க. இப்போ அட்டு பொருளாகவும் வந்துருச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ். ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து உங்களுக்கு 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தரோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இலவ மஞ்சு மேட்ரஸ் எடுத்துக்கலாம். 6 இன்ச்சு திக்னஸில் அதே திக்னஸில் இலவ மஞ்சு மேட்ரஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 2.5க்கு 6 சைஸில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து தரோம். 2.5க்கு 6 ஏன் சொல்கிறேன்னா, நார்மலாகவே நீங்கள் எங்கே போனாலும் 2 அடி ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் இருக்கும். கார்னர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் 2 அடி தான் இருக்கும். நம்ம 2.5க்கு 6 சைஸில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று தரோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடன் டைனிங் டேபிள் தரோம். உடன் டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா சாதா டைனிங் தான் தருவாங்க. உடன் டைனிங் டேபிள் சொல்லுவாங்க. ஆனால் சாதா பிளைவுட் போட்டது இல்லை மகாராஜா அப்படின்னு நம்ம குச்சி மாடலே தரோம். அப்படி இந்த மாதிரி உங்களுக்கு உடன் டைனிங் டேபிள் மேலே பிளைவுட் டாப் பிளைவுட் போட்டது வேண்டாம் அப்படின்னா நம்மளுக்கு எம்டிஎஃப் போட்டு உங்களுக்கு வந்து லப்பர் வுட்டில் தரோம். லப்பர் வுட்டில் நீங்கள் உடன் டைனிங் டேபிள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீரோல். ஸ்டீல் பீரோல் கல்யாண ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீரோல் யாருமே தரமாட்டாங்க. இப்போ எல்லாமே வந்து அந்த போர்டு பீரோல் தான் உடன் பீரோல் உடன் பீரோல்னு கொடுக்குறாங்க. நம்ம ஸ்டீல் பீரோல் தரோம். 3.5க்கு 6 சைஸில் 80 கிலோ வெயிட்லெஸ் தரோம். நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணப்ப வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணப்ப நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டீல் பீரோல் தான் தந்தோம். அது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 3.5க்கு 6 அதே தான் இப்பயும் தந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஸ்டீல் பீரோல் வேண்டாம் அப்படின்னா 3 டோர் பீரோல் தரோம். 3 டோர் பீரோல் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டைனிங்க்கு பதிலாக நீங்கள் டைனிங் டேபிள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 3 சீட்ரு சோபா வாங்கிக்கலாம். 3 சீட்ரு சோபா இல்லாட்டி சோபா கம் பெட்டு எது வேணால் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் 2 பிளாஸ்டிக் சேரு உங்களுக்கு தரோம். 2 பில்லோ ஒரு பெட்ஷீட்டு, இவை அனைத்தும் சேர்த்து உங்களுக்கு 65,000 மட்டுமே. அது இல்லாமல் மாவட்டம் டு மாவட்டம் ஃப்ரீ டெலிவரி தரோம்னு சொல்கிறோம். ஃப்ரீ டெலிவரி தந்ததுக்கப்புறம் அது ஃபுல்லாக சர்வீஸ் தராங்களான்னு பாருங்கள். ஃப்ரீ டெலிவரிங்கிற ஒரு வார்த்தைக்காகவே நீங்கள் மாவட்டம் டு மாவட்டம் வாங்கவே வேணாம். அது இல்லாமல் பாத்திரம், பர்னிச்சர் கடையில் பாத்திரம், அதாவது பர்னிச்சர் கடையில் பாத்திரம் ஓகே, அது பாத்திரம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே பார்த்து வாங்குங்க. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு கொடுக்க வேண்டியது நீங்கள் வேற ரேட்டு. இப்போ எல்லாமே ஃபர்னிச்சருன்னு போனாவே ரேட்டு ரேட்டுங்கிறாங்க. ரேட்டுக்கு 10 பொருள் தராங்களா? பொருள் பார்க்காதீங்க, எண்ணிக்கையை பார்க்காதீங்க, அதோட தரத்தை பாருங்க. நம்ம 15 வருஷமா சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கோம்.
உண்மையை சொல்லணும்னா ஸ்டார்டிங்கில் கல்யாண காம்பவுண்ட் போட்டதே நமக்கு ஹிஸ்ட்ரி எடுத்து செக் பண்ணாலே தெரியும். நம்ம தான் உங்களுக்கு 35 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் போட்டு நீங்கள் 65 ரூபாவில் வந்து நிற்குது. நன்றி மக்களே, வணக்கம்.
எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பழைய பால்பண்ணை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 100 மீட்டர்ல தஞ்சாவூர் டு திருச்சி ரோட்ல இருக்கு. 15 வருடம்.